என்ன ஆளு ரொம்ப தொங்க போட்டு வர்றான்? ஏய் வீராசாமி, என்னடா ஆச்சு?
ம். அட ஏன் பண்ணி அந்த கதையை கேக்குற?
எந்த கதைய?
என் கதையை தான்.
ஆமா, உங்க கதையை சொல்லு.
வீட்டுல சும்மா திட்டிட்டே இருக்கானுங்க எப்ப பாரு.
ஏன் திட்டுறாங்க? நீ இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ற ஆள் கிடையாது. ஏன் இப்ப திடீர்னு இந்த ஃபீல்லாம் வருது உனக்கு?
என்னன்னே தெரியல, எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு.
ஏய், எனக்கு தாண்டா இதை கேட்கறதுக்கு எனக்கு தாண்டா சங்கடமா இருக்கு.
ஏன் இப்ப என்ன சங்கடம்?
பிறந்ததுலேருந்து என்ன இல்லடா, பிறந்ததுலேருந்து என்னைக்காச்சும் ஃபீல் பண்ணிருக்கியா? வெக்கம், மானம், சூடு, சுரணை.
அதெல்லாம் நமக்கு இல்ல, அது வேற விஷயம்.
அப்புறம் திடீர்னு ஏன் இப்படி?
இருந்தாலும் திட்டுறாங்களே வீட்டுல.
அப்படி என்ன பண்ண வீட்டுல திட்டுறாங்க?
நான் ஏதோ போன் வாங்கி வச்சுக்கிட்டு எல்லாரும் திட்டுறேனா, போட்டு எல்லாரும் அடிக்கிறேனா, அடுத்தவங்க காசை திருடுறேனா,
சரி. சரி, வேற
இதெல்லாம் பரவாயில்ல. கண்ட கண்ட வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாரும் மிரட்டுறேனா,
யாரோட வீடியோ எடுத்து வச்சுட்டு யாரை மிரட்டுற?
அதெல்லாம் சீக்கிரட்டு, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அது அந்த இந்த அந்த இந்த விஷயம் என்ன,
சரி, ரைட்டு. ஓகே, அந்த மாதிரி.
அந்த மாதிரி விஷயம் என்ன, அதெல்லாம் நமக்கு சகஜம் தானே.
சரி. நமக்கு என்ன எதுக்குடா என்னைய சேர்க்கிற?
இல்ல இல்ல சரி விடு விடு, ஒரு போல வந்துருச்சு நம்ம எனக்கு சகஜம்.
இந்த மாதிரிலாம் பேசாத, நீ உன் விஷயத்த மட்டும் சொல்லு. சரி.
அதுக்கு தான் வீட்டை திட்டிட்டே இருக்கானுங்க.
மொத்தம் அதாவது பொய்யா சொல்லி திரியிற,
ஆமா, நமக்கு அது கை வந்த கலை தானே.
கை வந்து ஊர்ல திருட்டு வேலை பாக்குற, ஊருக்கு இல்ல சரிப்பா, ஊருக்கு நமக்குள்ளதான்டா,
இப்படிலாம் பிராங்க சொல்லாத, நல்லது பண்றேன் ஊருக்கு.
ஊர் காசை கொள்ளையடிக்கிற, இது இல்லாம வந்து அடுத்தவன் பிரைவசிக்குள்ள போயிட்டு அவனை த்ரெட்டன் பண்ற.
ஆமா, அதெல்லாம் நமக்கு வேலையே
அதான் இல்ல, நான் என்னடா மறுபடியும் மறுபடியும் என்னையும் கூட எனக்கு புரியலையே, உன்கிட்ட என்னடா பிரச்சனை, ஏன்டா டல்லா இருக்குன்னு கேட்டது குத்தமாடா?
இல்ல. ஏன் நீ ஏதாவது காசு கேட்காம நான் கொடுக்குறல, அப்ப அதெல்லாம் எதுல இருந்து வருது?
எங்க இப்ப அப்படியே அள்ளி தள்ளிட்டீங்க. இங்க நீங்க வந்து என் கல்ல உட்காந்து டீ குடிச்சிட்டு போற, அது காசு கொடுத்துருக்காரு அது வரைக்கும் என்னைக்காவது.
ஆமா கண்டிப்பா. ஆமா ஆமா,
இதுல வேற பெருமை இந்த மாதிரி இந்த பொய் பேசுவாங்க இல்ல, இதான் அது வேற எதுவும் இல்ல. ஸோ அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, ஊருக்குள்ள வேற வேலை இல்லை, அதனால உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்றாங்க.
அதெல்லாம் ஆமா, அதுக்குதான் வீட்டை திட்டிட்டே இருக்கானு, வேற வேலையே இல்லை. அதுதான் என் போது புண்ணி பண்ணானுங்களே.
அதான் பொண்ணு கொடுக்க இப்போ உனக்கு
இப்ப அதுக்கு என்ன பண்ணன்னு தெரியல. ஏதாவது ஒண்ணு பண்ணி நம்ம வந்து பெரிய ஆள் ஆகணும்.
ஐயோ உனக்குன்னே நடந்த மாதிரி கிடையாது.
ஏன் என்னாச்சு?
உனக்கு ஒரு அருமையான வேலை, அற்புதமான உண்மையில இங்க இந்த நீ பண்ணியன்னா உன்னைய ஃப்ரீயா லண்டனுக்குலாம் அனுப்பிச்சு படிக்க வைப்பாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க.
அப்படியா? சொல்லுப்பா, அந்த வேலையை முதல்ல சொல்லுப்பா, நான் கிளம்புறேன் முதல்ல. அதுவெல்லாம் பண்ணுவாங்களா? பிளைட்லயே போலாம்,
ஐயோ பிளைட்ல போறதா, நீ ஏறுறது இறங்குறது எல்லாமே பிளைட்ல தான் வச்சுக்கேன்.
வீடியோ எடுத்து போடலாம். அப்ப
உன்னைய வீடியோ எடுத்து போடாம பாத்துக்க. இல்ல அது வேற இருக்கு, அதையும் செய்வாங்க. ஏன்னா அதெல்லாம் இருக்கு.
அது பண்ணனா பண்ண.
பேசாம நீ தலைவராயிரு, தாமரைக்கு தலைவராயிடுறா.
தலைவரா? தாமரைக்கா?
ஆமாடா,
அதெல்லாம் பெரிய இடம், அங்கெல்லாம் போய் நம்மளால போக முடியுமா?
எது இப்ப ஒருத்தர் போனாரு அவரை வச்சு பேசிக்கிட்டு இருக்கியா படிப்பெல்லாம் படிக்கணும்ட்டு. ஐயோ அந்த கருமத்துக்கு படிப்பே தேவையில்லப்பா.
ஆமா, ஏப்பா ஐபிஎஸ் படிச்சிருக்காங்க, டாக்டர் படிச்சிருக்காங்க
ஐயோ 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 உனக்கு புரிய மாட்டேங்குது. அதெல்லாம் சும்மா கண்ட்ரோல் ஒன்னைய மாதிரி ஒரு ஆளைத்தான் அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க, மண்டைய பிச்சுக்கிட்டு இருக்காங்கடா.
அப்படிங்கிற.
இதெல்லாம் பண்றதுக்கு இன்னொரு ஆள் இவனை மாதிரி பிறந்து வர முடியுமா அப்படின்னு போட்டு இந்தியா பூரா சல்லால போட்டு அலசிக்கிட்டு இருக்காங்க.
ஏப்பா நான் கூட பெருசா நினைச்சேன்.
ஐயோ நீ போய் உன்னோட பிரச்சனையெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்கய, அந்த குவாலிபிகேஷனுக்கு மேல நீ எல்லாம் ஓவர் குவாலிஃபைடுடா. உன்னைய தலையில சொல்ல முடியாது. திடீர்னு நேரா பிரைம் மினிஸ்டர் போஸ்டுக்கு போட்டாலும் போட்டுருவாங்க.
பிரைம் மினிஸ்டரா?
இல்லடா, உனக்கு ஃபியூச்சர்ல அந்த இதெல்லாம் இருக்குன்ற. ஏன்னா இந்த வேலையை இப்படிதான் சும்மா நீ என்ன பண்ணு, உடனே போய்.
உடனே அப்ளிகேஷன் போடுறான்.
அப்புறம் முக்கியமா இன்னொரு விஷயம், இந்த அதாவது என்ன ஏதுன்னு தெரியாம இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேச தெரியும்ல.
என்ன அதுதான் நம்ம கைவந்த கலை.
இல்ல இல்லப்பா, அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
நமக்கு வந்து புலோ வரும். பொய் சொல்றதுக்கு நமக்கு சொல்லியே கொடுக்க வேணாம்.
அது ரொம்ப அதைத்தான் நானும் சொல்றேன், அது ரொம்ப முக்கியமான தகுதி. ஏன்னா திருதுருன்னு போயிட்டு நீ எங்கேயும் முழிச்சிடக்கூடாது.
இங்க என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும் சரியா?
ஐயா, அதனாலதான் உன்னைய பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
நான் எனக்கு என்னைக்காவது உண்மை பேச வந்திருக்கா?
என்னப்பா?
எனக்கு என்னைக்காவது உண்மை பேச நீ பாத்திருக்கியா?
இல்ல இல்ல, அப்படிலாம் நீங்க வந்து இது இதே மாதிரிதான் பேசணும்.
இதுதான்
எப்படி இதுவே ஒரு பொய், இதுவே ஒரு பச்சை பொய், அதைத்தான் பேசிக்கிட்டு இருக்க. நீ தாண்டா பர்ஃபெக்டான ஆளு.
இதுதான் சரி.
நீ வேணா நீ போ, அந்த கட்சியோட நிரந்தர தலைவராயிரலாம்.
அப்போ வந்து இப்ப போலாங்கிறாங்க.
ஐயா போயிட்டு அப்ளிகேஷனை போடு.
சரி விடு.
இப்பதான் காலி பண்ணி ஒருத்தர் போயிருக்காப்புல, டப்புன்னு போய் உட்காந்துக்க.
அப்ப தமிழ்நாட்டுல தாமரை காப்பாத்த நான் வரேன்.
ஆமாமா, ஐயோ உங்களை காப்பாத்துறதுக்கா நீங்க அங்கே போறீங்களோ, இல்ல அவங்கள காப்பாத்துறதுக்கா நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும். சோடி பொறுத்த பிரமாதம்.
அப்ப வர எலெக்ஷன்ல தாமரை நான் என்னால மலர போகுது.
மலர போதா நார போதான்றது போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். போங்க முதல்ல.
தாமரைக்கு ஒரு அப்ளிகேஷன் போட தமிழ்நாட்டு மக்களுக்காக தாமரைக்கு நான் வரேன்.
தமிழ்நாட்டின் தாமரையை மானத்தை காப்பாத்த ஒரு மாவீரன் கிளம்பி இருக்காப்புல.
வந்துட்டேன்.
போங்க, முடிஞ்சிடும். மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பி. ஆமா, இப்போ ஒருத்தனை அமுச்சு விட்டோமே, முக்கியமான ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிட்டோமே. அவன் 10 வருஷம் மெம்பரா இல்லையான்றதை கேட்கவே இல்லையே. சரி, இருந்தாலும் இல்லைனாலும் என்ன, இந்த மாதிரி ஒரு பீஸ் அவங்களுக்கு கிடைக்குமா? இதைத்தானே வளமோடு தேடிட்டு இருக்காங்க. இப்ப புதுசா ஒரு ரூல்ஸ் ஒண்ணு கொண்டு வந்திருக்காராம். அதாவது இப்ப ஐயா அமித்ஷா வந்திருக்காரு, அவர் வந்து நிர்வாகிகளை மீட் பண்ண போறாரு. இந்த பக்கம் இவர் தமிழ்நாடு அந்த சாணக்கியர் ஐயா துக்ளக்கு குருமூர்த்தி அவரையும் மீட் பண்றதுக்காக போயிருக்காரு. இந்த ரெண்டு ஒண்ணு சேர்ந்து என்ன பிளான் எல்லாம் போட்டிருக்காங்க. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், annamalai அண்ணன் வந்து முன்னாடியே போய் ஐயா குருமூர்த்தியே பார்த்துட்டு வந்திருக்காப்புல. என்ன சொல்லியிருக்காப்புலன்னு தெரியல. மேபி என்னை இங்கதான் இல்லைன்னு ஆக்கி விட்டீங்க, கொஞ்சம் ஏதாவது சிபாரிசு பண்ணி மேல கொஞ்சம் செட்டில் பண்ணி விட்டீங்கன்னா இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு நான் முழிக்காம இருப்பேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். பட் இதெல்லாம் ஒரு மாதிரியா போயிட்டு இருக்க சமயத்துல சக்கரவர்த்தி அண்ணே சட்டான்னு ஒரு விஷயத்துக்கு முன்னாடி போட்டாப்புல.
என்னன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து எல்லாம் கேட்கிறாங்க, ஏட்டா போன இது வரைக்கும் ஒண்ணுமே இல்லாம யாராச்சும் வருவாங்களான்னு உள்ளூர்ல இருந்து ஒருத்தர் வரல இருந்தாலே வெளியூர்ல இருந்து ஆள தூக்கி போட்டியா, இப்போ என்ன உங்களுக்கு திடீர்னு இந்த ரூல்ஸ் கீல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்க சொல்ற ரூல்ஸுக்கு எவனுமே உள்ள வர முடியாது போலயே. அதாவது சொல்லாம சொல்றாங்க போல, தமிழ்நாட்டுக்கு நாங்க தலைவர் பதவியெல்லாம் போடுற மாதிரி எல்லாம் இல்லை, ஏன்னா தண்டம் சுத்த தண்டம் எல்லாம் வந்து நல்லா ஆண்டு அனுபவம் எங்க காசுல தின்னு கொழுத்து போய் போறாங்க, அதனால இனிமேலும் ஏமாற நாங்க தயாரா இல்லைன்றாங்களான்னு தெரியல. என்ன ரூல்ஸ் போட்டிருக்காங்கன்னா குறைஞ்சபட்சம் 10 வருஷம் அவங்க பாஜகவோட மெம்பரா இருக்கணுமா. எங்க அக்கா தமிழிசை அக்காவுக்கே அந்த இது இல்லையடா, எலிஜிபிலிட்டி இல்லையடா. அப்பையிலேருந்து உட்கார்ந்து உருண்டு புரண்டுகிட்டு இருக்க அவங்க இப்ப யாருமே நீங்க எல்லாம் பக்கத்துல வராது என்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நயினார் அண்ணன் லிஸ்ட்ல இருந்தார், இந்த பக்கம் எச் ராஜா அண்ணனுக்கு கூட ஏதோ ஓரமா ஒரு நினப்பு இருந்தது, வானதி சீனிவாசன் அக்காவுக்கு வலுவாவே இருந்தது. ஸோ இவங்களெல்லாம் அதான் இவங்களுக்குள்ள யாரு எனக்கு கூட எனக்கு கூட இந்த சொல்லுவாங்களா, அப்பா செத்து போயிட்டேன்னா இந்த கட்டில் எனக்கு தானே பாருல, அதே மாதிரி இப்ப இந்த சீட்டு எனக்கு தானே ஆளாளுக்கு இருக்கிறது ஒரு சீட்டு, அத ஆளாளுக்கு எனக்கு கொடு எனக்கு கொடு எனக்கு கொடுன்னு உட்கார்ந்துருக்காங்க. இல்ல சமமா பிரிச்சு 4 பேரும் தலைவர் போங்க அப்படின்னு சொல்ல முடியாது, அதுக்கு பேரு செயற்குழு பொதுக்குழுன்னு ஆயிராது. அதனால அப்படி வச்சிருந்திருக்காங்க. இப்ப இவங்க இம்சை தாங்க முடியாம வேண்டவே வேண்டாம்டா ஐயா, நம்ம பேசாம இப்படி இப்ப யாரு வரப்போறான்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. உண்மையிலே அந்த பர்சனை பார்க்கணும், 10 வருஷமா பாஜக இருக்கே, அது தமிழ்நாட்டுக்குள்ள இல்ல இந்த 10 வருஷம் பாஜக மெம்பர்ன்றது மேபி ஆல் ஓவர் இந்தியாவில யாரு வேணாலும் இருக்கலாம் அப்படின்னா அது வேற, அதுக்கு 1000 பேர் லட்சம் பேர் கூட வரலாம், தப்பு இல்லை. ஆனா இங்க தமிழ்நாட்டு பாஜக 10 வருஷமா தானே இருக்குது, அதுக்கு முன்னாடி ஒண்ணும் பெருசா கிடையாது. இப்ப மறுபடியும் இப்ப எல்முருகன் அண்ணனுக்கு அக்கா தமிழிசைக்கு இந்த ரூல்ஸ் கிடையாது, எல்முருகன் அண்ணனுக்கு இந்த ரூல்ஸ் கிடையாது, annamalai அண்ணனுக்கு இந்த ரூல்ஸ் கிடையாது. இப்ப மட்டும் எதுக்கு இந்த ரூல்ஸ் அதைத்தான் கேட்கிறாங்க. இதுக்கிடையில தென்காசில இருந்து ஒரு ஆள் ஆனந்தன் ஐயாசாமின்னு சொல்லிட்டு அவர் வேற லிஸ்ட்ல இருக்கிறதா சொல்லிக்கிட்டாங்க. தென்காசி ஆனந்தன்னா எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், சாதாரணமான ஆள் இல்லப்பா. அமெரிக்கால போயிட்டு 20 வருஷமா இன்டெல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காப்புல. அந்த சிப் டெவலப்மெண்ட் இருக்குல்ல, அந்த டெவலப்மெண்ட் இன்ஜினியரிங்ல டைரக்டர் வரைக்கும் போயிருக்காரு. போயிட்டு அங்க என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, திடீர்னு அங்கேருந்து கிளம்பி இங்க வந்துட்டாரு. வந்து இங்க பயங்கரமா பாஜகவை ஒர்க் பண்ணி ஓரளவு நல்ல பேர், இவருக்காக ஒரு விங்கையே உருவாக்குனாங்கன்னா பாத்துங்களேன், ஸ்டார்ட் அப் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விங்கை உருவாக்குனாங்க. ஏற்கனவே இந்த அண்டை மாநிலங்களுக்கு அந்த தமிழ் பிரிவு அது எல்லாத்துலயுமே அண்ணன் இருக்காப்புல, ரொம்ப தீவிரமா ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆள்.
ஆல்மோஸ்ட் இப்போ இங்க ஐயா இந்த பக்கம் மோடி ஐயா இந்த பக்கம் வந்தார்ல, அது இல்லாம அண்ணன் வேற பாத யாத்திரை போனார்ல, இது எல்லாத்துக்குமே பயங்கரமா உட்கார்ந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணது அவர் தான். தென்காசியோட நாடாளுமன்றம் அந்த சைட்ல என்னென்ன இருக்கோ அண்ணன் தான் எல்லா இடத்துலையும் ப்ரிஃபரன்ஸ். இப்போ எப்படி இங்க அண்ணாமலை அண்ணன் வச்சு கொங்கு சைடை வந்து ஓகே பண்ணாலும் அதே மாதிரி இந்த சைடு இன்னும் கொஞ்சம் டீப் சவுத்துக்குள்ள போய் அங்க இருக்க அந்த விருதுநகர், ராஜபாளையம், சிவகாசி, தென்காசி இதையெல்லாம் வந்து பிடிக்கணும் அப்படின்னா அந்த ஏரியால இருக்க ஒரு ஆள் அது நயினார் நம்ம போடலாம். ஆனா அவங்க கொஞ்சம் யங்கு பர்சனா எதிர்பார்க்கிறாங்க. கொஞ்சம் ஓல்டு பீஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுட்டு நல்ல வாலிப ஆட்களை வந்து உள்ள கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும், இள ரத்தத்தை உள்ள கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி இதுவும் உள்ள போயிருக்கு. இப்போ அந்த ஓல்டு பீஸுக்கே ஒண்ணும் இல்லைன்றது ஆயிப்போச்சு. எப்படி இந்த இளம் பீஸு உள்ளுக்குள்ள எந்திரிச்சு வரும் அப்படின்றது பெரிய டவுட்டா இருக்கு. இப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே உண்மையிலே இப்பதான் ரொம்ப தீவிரமா எதிர்பார்த்துட்டு இருக்கு, அந்த பொட்டிக்குள்ள இருக்க பாய் யாரு? 10 வருஷமா தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவுக்கு உட்கார்ந்து இருக்க அந்த ஒரு மனுஷன் யாரு? இப்ப யாருமே இல்ல அப்படின்றதுதான் உண்மை நிதர்சனம். ஒருவேளை தப்பி தவறி நம்ம இந்த பிட்காயின் எல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க, இந்த பழைய ஷேர் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க இல்ல, வீட்டுல உள்ள பரிசெல்லாம் ஏதோ ஒரு வகையில ஒரு ஆர்வத்துல அன்னைக்கு சும்மா ஏதோ கொடுக்குறாங்கன்னு சொல்லி சேர்ந்த கேஸ் எல்லாம் இருக்கும். அதுல எதையாச்சும் ஒண்ணு தூக்கிட்டது எங்க தாத்தா தான் தலைவர், போட்டியே இல்லாம கொண்டு போய் உட்கார வச்சிருவாங்கப்பா. அந்த மாதிரி நடக்குது. ஐயா எச் ராஜா வாழ்க்கை இருக்க வாய்ப்புகள் வரலாம், சொல்ல முடியாது. அடிப்படை உறுப்பினரா எங்க இங்க இருக்கணுமா, தேசிய அளவுல இருக்கணுமா அப்படின்றதெல்லாம் என்னன்றது தெரியல. மேபி ஒருவேளை தாண்டி இருந்தா ஐயா எச் ராஜாவுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் சொன்னாங்களான்றது தெரியல. சீனியர் மோஸ்ட் பர்சன்னா அவராத்தான் இருக்கணும். ஐயா RSSல பயங்கரமான பிறந்ததுல இருந்தே உறுப்பினர், அது வேற. ஆனா பாசகல எப்ப வந்து உறுப்பினர் என்ன ஏன்னா வாங்கியிருக்கணும்ல, அது வேற இருக்கு. அதனால என்ன ஏதுன்றதெல்லாம் போறது. இது இல்லாம வந்து அவங்களோட தேசிய பொதுக்குழு இருக்குல்ல, அதுக்கு ஆளு எடுக்கிறாங்களாம். அதுக்கு வந்து என்ன பிரச்சனைனா, இப்ப இருக்கிற யாராச்சும் ஒருத்தர் உங்களை ரெக்கமெண்ட் பண்ண, இப்ப இந்த எம்எல்ஏ மாதிரி ஆக்கிட்டாங்க, ரெஃபரன்ஸ் இருந்தா தான் நீ உள்ள போகலாம், இல்லைன்னா அதாவது ஒருத்தனுக்கு ஒருத்தன் கேரண்டி கொடுக்கறதுன்னு வைங்கல. ஏன்னா இப்ப யாரையும் பாசக நம்புற மாதிரி இல்லை, வர்றவங்க எல்லாம் புதுசா நம்ம ஒண்ணு நினைக்கிறோம், அவங்க ஒண்ணு செஞ்சுட்டு போயிடுறாங்க. இப்ப அதனால என்ன பண்றோம், ஏற்கனவே இருக்கிறவன் இந்த ஜாமீன் கையெழுத்து போடணும், அதாவது நான் பொறுப்பு, இதை நீங்க சேர்த்துக்கலாம். ஒருவேளை அது ஏதாவது பண்ணுச்சுன்னா இதையும் சேர்த்து தள்ளி விட்டுற மாதிரி தான் பிளானு போல. பாப்போம் என்ன நடக்க போகுதுன்றத பொறுத்து வந்து பார்ப்போம். திடீர்னு சொல்லவும் முடியாது. போட்டியே இல்லாமல் போட்டியில கலந்துக்கிறேன், நான் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னார்ல, போட்டியே இல்லாமல் நாங்கள் அண்ணாமலையை இந்த முறையும் தேர்ந்தெடுக்கிறோம். வரலாற்றில் முதல் முறையாக பாசகவோட அரசியல் வரலாற்றுல முதல் கேட்பாங்க இல்ல, மோடி மட்டும் 3 முறை பிரதமர் ஆகலாம், நாங்க 2 முறை தலைவர் ஆகக்கூடாதா கேட்பாங்க.
பாப்போம், ஒருவேளை யாருக்கு யார் அடிமைன்றது இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும். நன்றி.